ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னு சொன்னா, ஆயிரத்தி நூறு பவுன்ஸை வந்து ஒருத்தர் வந்து ஏமாற்றப்பட்டுட்டார். அதாவது இலங்கை செல்றது திட்டம் இருந்த அவருக்கு வந்து நேர்ந்த ஒரு ஏஐ மோசடியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னுக்கு புத்தா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எல்லாருக்கும் சொல்றது ஒண்ணே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஏன் லைக் பண்ண சொல்றேன்னு சொன்னா அப்பதான் இன்னொரு பத்து பேருக்கு அதை வீடியோ காட்டும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்து முடிய உங்களுக்கே தெரிய வரும் நம்ம எந்த நேரத்துல கவனமா இருக்க வேணும்னு சொல்லி. அதனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் வாட்ஸ்அப்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே ஒரு கிளிக் ஆயிரத்தி நூறு பவுண்ட்ஸ் போச்சு. இது ஒரு கட்டண விளம்பரம் இல்லைங்க, இது நம்மள ஒருத்தருக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான் இந்த இது. இன்றைய உலகில் எதுவுமே நேருக்கு நேராக இல்லாம எல்லாமே ஆன்லைன் ஊடாக செய்யும் போது நம்பிக்கையையும் மோசடியாக மாறும் வாய்ப்புகளும் இங்கே இருக்குது. அதுலேயும் இந்த சுற்றுலா சீசன் வந்துட்டுச்சுன்னு சொன்னா நிறைய பேர் வந்து விமான டிக்கெட்டை வந்து பெறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அதே சமயம் வந்து அந்த விமான டிக்கெட்ல வந்து மோசடி என்ற பேர்ல இணைய குற்றவாளிகள் புதிதாக வேட்டையையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு சம்பவம் மட்டும் இல்லைங்க, இன்று பலரும் பயணம் மற்றும் பணம், நிம்மதி எல்லாவற்றையுமே இழக்கிறாங்க. இந்த நிலையில நாம என்ன செய்வது, எப்படி பாதுகாப்பது என்ற எல்லா கேள்விகளுக்குமான ஒரு விடையாக இந்த காணொளி வந்து உங்களுக்காக செஞ்சிருக்கிறேன். அதுல இருந்து என்னுடைய அறிவும் நான் இணையம் மூலமாக பெற்றுக்கொண்ட அறிவையும் வைத்துக்கொண்டு உங்களுக்காக இந்த வீடியோ நான் தயாரிச்சிருக்கேன். அதனால முழுமையாக இந்த வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லா வீடியோ பாருங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஓகேயா? பிரித்தானியால இருந்து இலங்கைக்கு போறதுக்கு நம்முடைய ஒரு இலங்கையர் வந்து விமான டிக்கெட்ல இந்த மோசடியில பிடிபட்டுட்டாரு. அதாவது மோசடியில பிடிபட்டாருன்னா மோசடியில சிக்கப்பட்டுட்டாரு. ஆயிரத்தி நூறு பவுண்ட் இழந்துட்டாரு. ஆஸ் யூஸ்வல் நான் முதலே சொன்ன மாதிரி இப்படி நிறைய ஆன்லைன் மோசடிகள் வந்து நிறையவே இடம் பெற்று கொண்டிருக்கு, அதிகரிச்சு வந்து கொண்டிருக்கு. இப்போ ஹாலிடே சீசனோடைய நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்றாங்க, விமான டிக்கெட்டை இது பண்றாங்க. இவரும் அதுக்காக ஆயிரத்தி நூறு பவுண்டை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா விமான டிக்கெட் தொடர்பான எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் அவரால் பெற்றுக்கொள்ள முடியாம போயிட்டு, அதாவது ஒரு லிங்க் கிளிக் பண்ணி புக் பண்ண பிறகும் இன்னும் என்னடா டிக்கெட் ஒன்றுமே வரலைன்னு சொல்லி பார்க்கும்போது அவர் அந்த முன்பதிவு செய்யப்பட்ட அந்த நிறுவனத்துக்கு ட்ரை பண்ணி கால் பண்ணியிருக்கிறாரு. அப்படி கால் பண்ணும்போது மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இவர் போலியான இணையதளம் என்று தெரியாம அவருடைய விமான டிக்கெட்டை முன் பணம் செலுத்தி இருக்கிறார்ன்றது அப்பதான் அவர் அறிஞ்சு கொள்றாரு. இப்ப அதுக்காக நீ அவர் என்ன செய்ய முடியும், அடுத்தது போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. ஆஸ் யூஷுவல் பேங்க்குக்கும் இன்ஃபார்ம் பண்ணி எப்படியாவது அந்த பணத்தை பெறுறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. ஆனாலும் அவர் ஏமாந்த பணத்தை மீள பெறுவதற்கான எந்த வித உத்தரவாதமும் இன்னும் யாரும் கொடுக்க முடியல, யாராலையும் கொடுக்கவும் முடியாது. ஆகவே விமான டிக்கெட் புக் பண்றவங்க வந்து ரொம்ப கவனமா இருங்க. உரிய முகவர்கள் அல்லது விமான நிறுவனங்கள்ல உத்தியோகபூர்வ இணையதளங்கள்ல மட்டுமே விமான டிக்கெட்டை புக் பண்ணுங்க. இப்போ ஏஐ யூஸ் பண்ணி பல பேர் வந்து மோசடிகள் செயல்பாடுகளை ஈடுபட்டு வர்றாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் அது உங்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு லிங்கை கிளிக் பண்ணி ஏதாவது ஒரு அட்டை கிளிக் பண்ணி நீங்க டிக்கெட் சீப்பா வருது என்றதை புக் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. இது ஒருவருக்கு மட்டும் இல்லைங்க, பல பேருக்கு இந்த விஷயம் நடந்து கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம தினம் தினம் ஏமாந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்படி நம்பிக்கையும் மோசடியும் வந்து இப்ப இந்த தொழில்நுட்ப களவுகள் வந்து நிறையவே நடைபெற்று வந்திருக்கு. அதனால நாம இப்ப என்ன செய்யலாம் என்றதை பார்ப்போம். எப்பயுமே வந்துங்க கட்டாயமாக நீங்க உத்தியோகபூர்வ விமான முகவர்கள்ட்ட நீங்க வாங்குங்க, இல்லாட்டி உத்தியோகபூர்வ வெப்சைட்ல வாங்குங்க. அது ஸ்பெஷலாக ஹெச்டிடிபிஎஸ் என்ற இந்த நான் காட்டுறேன் இல்லையா, ஹெச்டிடிபிஎஸ் டபுள் ஸ்லாஷ் என்றதுக்கு வந்து கட்டாயமாக இருக்க வேண்டும். அது இருக்குதான்றதை சரி பார்த்து இது பண்ணிக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் srilanka போறோம்னா நீங்கள் ஸ்ரீலங்கன் டாட் காம்லேயே, அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருக்கிறதுலேயே நீங்கள் புக் பண்ண பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஸ்கை ஸ்கேனர் மற்றும் சீப் ஃப்ளைட்ஸ் போன்ற இணையதளங்களில் புக் பண்ணுங்க. அதோடைய லிங்க் கூட நான் போட்டிருக்கிறேன், போய் பாருங்க. அது மூலமாக வாங்க பாருங்க. இல்லை நான் மூன்றாம் தரப்பு நிறுவனங்கள்கிட்ட தான் வாங்க போறேன்னு சொன்னால் கட்டாயமாக ரிவ்யூஸை பாருங்க. ட்ரஸ்ட் பைலட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி கூகுள் ரிவ்யூஸாக இருக்கட்டும், கட்டாயமாக அவங்க ரிவ்யூஸை பாருங்க. அது உண்மையாக எவ்வளோ காலத்துக்கு முன்னுக்கு இது பண்ணிருக்கு. இப்போ யூகே இருக்கிற கம்பெனினா அது எப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கம்பெனி சைட்டில் போய் பாருங்க. யூகே கவர்மெண்ட் சைட்டில் போய் பாருங்க, கம்பெனி எப்போ ரெஜிஸ்டர் பண்ணிருக்குன்றது எல்லாமே நீங்கள் தெளிவாக பாருங்க. ஏஐ மற்றும் டீப்ஃபேக் மூலமாக இப்படியான மோசடிகள் நடைபெற்று வர்றதால சமூக ஊடகங்கள் இருக்கிற விளம்பரங்கள் மற்றும் அசாதாரணமான குறைந்த விலையில இருக்கிற டீல்கள் போன்றவற்றை வந்து மிகுந்த எச்சரிக்கையோட நடந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம பணம் செலுத்துறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவை கால் பண்ணி பாருங்க. கால் பண்ணி சரியா இருக்குதான்னு பாருங்க. ஏன்னா இப்போ உங்க நீங்க மட்டும் மாட்ட போறது இல்லை, அவங்க அட்வர்டைஸ் பண்ணி தான் பத்து பேர் மாட்டுவாங்க, பத்து பேர் கால் பண்ண போறாங்க. அதனால சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதனால ஒரு கால் பண்ணி பாருங்க. நம்மள இருந்த ஒருவருடைய இந்த தவறான அனுபவம் வந்து நமக்கு ஒரு முன்னறிவிப்பாக இருக்கணும் என்ற காரணத்துக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏஐ, இணையம், ஆன்லைன் வசதிகள் எல்லாமே ஒரு டூல்ஸ் தாங்க. சரியா? டூல் ஒரு ஏதாவது சொல்றது ஒரு கருவி என்று சொல்லலாம். ஆனா அந்த கருவிகளை நாம் பாதுகாப்புக்காக பயன்படுத்த வேண்டியது நமது அறிவும் விழிப்பும் தான். விமான டிக்கெட் மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் பில்லிங், அது மட்டும் இல்லாமல் வீட்டு வாடகை, வேலை வாய்ப்பு எல்லாவற்றிலையுமே அவதானமாக செயல்படுங்க. உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய அதை பத்தி கலந்துரையாடுங்க. என்ன அது ரொம்ப முக்கியம். இது பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட இல்லாம ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டு விசாரிங்க. விசாரிச்சுட்டு செய்யுங்க. இந்த வெப்சைட் அதில் செய்யலாமா என்னன்றது எல்லாமே கேட்டு விசாரிச்சுட்டு நீங்க செய்யுங்க. நம்முடைய சமூகத்துல இப்படியான ஒரு மோசடிகளை எதிர்கொள்றதுக்கு விழிப்புணர்வாக நம்ம அதிகரிச்சு கொள்ளணும். அதனால இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. புதுசாக சேனலுக்கு வந்ததுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம போகாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது சம்பந்தமா, அதை வெளிநாட்டு போறது என்றது எல்லாமே சம்பந்தமா நம்மளோட வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன் சேனலையும், அதையும் போய் பாருங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான சியோ another video. Cheers மக்களே.